Thaiveedu, September இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கேர்ஸ்க் மீதான தாக்குதல்கள் ரஷ்யாவிற்கு பின்னடைவை ஏற்படுத்துமா? எழுதியவர் ரதன், வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். ஜூலை முடிந்து ஆகஸ்ட் ஆரம்பமாவதற்குள் உலகில் பல மாற்றங்கள் நடந்துள்ளன. ஆனால் இவையெல்லாம் அதிவேகத்தில் நடைபெற்றுள்ளன. ஆல்பர்டோ, பெரைல், கிறிஸ், டெபி, ஏர்னஸ்டோ இவையெல்லாம் இராணுவ தளபதிகளின் பெயர்கள் அல்ல. அட்லாண்டிக் கடல் பகுதியில் தோன்றிய சூறாவளிகளின் பெயர்கள். அவற்றின் பாதிப்பை அமெரிக்க கண்ட மக்கள் அனுபவித்திருக்கிறார்கள். உலகெங்கும் பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட சூறாவளிகள் பல அழிவுகளை ஏற்படுத்தியுள்ளன. கலிபோர்னியா மாநிலம், அல்பர்டா மாகாணம், பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணங்களில் காட்டுத்தீ பல மைல்கள் பரப்பளவை கொண்ட காடுகளை அழித்துள்ளன. இப்பிரதேசங்களில் வாழ்ந்த மக்களின் வீடுகள், வணிக வளாகங்கள் தீக்கு இரையாகியுள்ளன. அல்பர்டாவின் பிரபல்யமான ஜஸ்பர் நகரத்தின் பெரும் பகுதி அழிந்துள்ளது. வனவிலங்குகள் உட்பட உயிரினங்களும் இறந்துள்ளன, பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளன. சுற்றுச்சூழல் பாதிப்பு பற்றி மாநாடுகள் உலகெங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஊடகங்களின் பதிவுகளுடன் அவை முடிவுக்கு வந்துவிடும். அழிவுகள் தொடர்ந்த வண்ணமே உள்ளன. இவை இயற்கை அழிவுகள். ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டார். ஈரானில் வைத்தே இவர் கொல்லப்பட்டுள்ளார். இக்கொலையின் பின்னால் அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் உள்ளன. பலஸ்தீன கொமாண்டோ தலைவர் காலில் அல் மக்யூடா லெபனானில் வைத்து கொல்லப்பட்டுள்ளார். Senior officer of Al Qassam Martyrs Brigades இவர். இதே பகுதியில் வைத்து மற்றொரு ஹமாஸ் தளபதியும் கொல்லப்பட்டுள்ளார். காசா பகுதியில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் குண்டுகளை வீசி மக்களை கொன்று வருகிறது. பிரிக்ஸ் அமைப்பு பலஸ்தீனத்தை தனது மாநாடுகளுக்கு அழைத்துள்ளது. பல நாடுகள் பலஸ்தீனத்துக்காக குரல் கொடுக்கின்றன. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் காசாவை தரைமட்டமாகும் வரை தொடர்ந்து குண்டுகளை வீசுவார் என்பது தெளிவாக தெரிகிறது என்று அவரது தெரிவுகளே அமெரிக்காவின் விருப்பமாகவும் தெரிவாகவும் உள்ளது. காட்டுத்தீ போன்று காசாவில் குண்டுகள் தீயாக பரவுகின்றன. பங்களாதேசுக்கு சொந்தமான தீவான சென்ட் மார்டினில் அமெரிக்கா தளம் அமைக்க விரும்பியது. ஷேக் ஹசீனா அனுமதி கொடுக்கவில்லை. விளைவு, ஷேக் ஹசீனாவுக்கு பதிலாக முகமது யூனிஸ் மாற்றப்பட்டுள்ளார். யூனிஸ் தற்காலிக பிரதம ஆலோசகர் என்ற பெயரிலேயே பதவியேற்றுள்ளார். ஹசீனாவுக்கு எதிரான போராட்டங்களின் பின்னால் அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தான் இருந்ததாக குற்றச்சாட்டப்படுகிறது. ஆனால் இது அமெரிக்காவிற்கு ஒன்றும் புதிதல்ல. வெனிசுவேலாவில் இடதுசாரியான ஜனாதிபதி நிக்கோலஸ் மடூரோ வெற்றி பெற்றமையை அமெரிக்கா உட்பட்ட மேற்கு நாடுகள் விரும்பவில்லை. அங்கு தேர்தல் முடிவுகளுக்கு எதிராக போராட்டங்கள் நடைபெறுகின்றன. இங்கிலாந்தில் முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகள் நடைபெற்றுள்ளன. வெற்றி நிச்சயம் என உறுதியாக நம்பிக்கொண்டிருந்த டொனால்டு ட்ரம்பின் வெற்றிக்கு சவாலாக கமலா ஹாரிஸ் களமிறங்கியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான முதலாவது விவாதத்தில் சிறப்பாக செயல்படாத பைடனை ஜனநாயக கட்சியினர் தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்ததன் மூலம் போட்டியில் இருந்து விலகியுள்ளார்.
அவருக்கு பதிலாக தற்போதைய உதவி ஜனாதிபதி கமலா ஹாரிஸை ஜனநாயக கட்சியினர் களமிறக்கியுள்ளனர். நேரமின்மை காரணமாக ஜனநாயக கட்சியில் கமலா ஹாரிசுடன் எவரும் போட்டியிட முன்வரவில்லை. இது குடியரசுக் கட்சி வேட்பாளரும் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியுமான டொனால்டு ட்ரம்பிற்கு தலையீடியை கொடுத்துள்ளது. அவரது பிரச்சார அட்டைகள் உட்பட்ட ஒலி ஒளி பதிவுகள் அனைத்தும் பைடனுக்கு எதிராகவே இருந்தன. அதற்காக பல மில்லியன்களை செலவு செய்திருந்தார். பைடனின் வயதும் அவரது உடல் இயலாமையும் அவரது மகனுக்கு எதிரான கிரிமினல் வழக்குகளும் பைடனின் தடுமாற்றங்களும் ட்ரம்புக்கு சாதகமாகவே இருந்தன. ஆனால் புதிய வேட்பாளர் கமலா அப்படியல்ல. அவருக்கு எதிராக புதிய வியூகங்களை பிரயோகிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ட்ரம்புக்கு எதிராக பல குற்றவியல் வழக்குகள் உள்ளன. அவற்றுக்கும் இந்த தேர்தல் காலத்தில் ட்ரம்ப் முகம் கொடுக்க வேண்டும். ட்ரம்பை பொறுத்தவரை இந்த தேர்தலில் கட்டாயம் வெற்றி பெற வேண்டும் என்ற நிலை உள்ளது. தேர்தலில் தோல்வியுற்றால் ஜனநாயக கட்சியினர் ட்ரம்பை சிறைக்குள் தள்ளுவார்கள். அதற்கான சாத்தியங்கள் அதிகமாகவே உள்ளன. தற்போதைய அபிப்பிராய வாக்குகள் கமலா ஹாரிஸுக்கு சார்பாக உள்ளன. ஆனால் செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் நிலைமை மாறலாம். ட்ரம்ப் அதற்காக என்னவும் செய்வார், எப்படியும் செய்வார். ராபர்ட் எஃப் கென்னடி ஜூனியர் சுயேட்சையாக அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறார். இவர் ஜனநாயக கட்சி சார்பாக போட்டியிட விரும்பினார். ஆனால் பைடனுக்கு அதிகளவு ஆதரவு இருந்தமையினால் அவர் தேர்வாகவில்லை. இவர் பிரபல்ய கென்னடி குடும்ப வாரிசாவார். ஆகஸ்ட் இருபத்தி மூன்றில் தான் போட்டியிடப் போவதில்லை எனவும் தனது ஆதரவை டொனால்டு ட்ரம்புக்கு அவர் வழங்கியுள்ளார். இது ட்ரம்புக்கு ஒரு சாதகமான விடயம். இதற்கிடையில் ட்ரம்பின் ஆதரவாளர் புட்டினை முடக்க பைடனின் அரசு கடும் முயற்சியில் இறங்கியுள்ளது. மத்திய கிழக்கில் சிரியாவில் ரஷ்ய படைகள் நிலை கொண்டுள்ளன. பிபிசியின் செய்தியின் பிரகாரம் சுமார் அறுபத்தி மூவாயிரம் ரஷ்ய படைகள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டளவில் சிரியாவில் நிலை கொண்டிருந்தனர். ஆனால் உக்ரைன் ரஷ்யா போரின் பின்னர் இந்த எண்ணிக்கையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கலாம். ரஷ்ய தளங்களில் போர் விமானங்களும் நிலை கொண்டிருந்தன. சிரியாவில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த அமெரிக்காவும் மற்ற மேற்கு நாடுகளும் முயற்சித்தன. இது ரஷ்யாவின் முயற்சியால் தோல்வியில் முடிந்தது. ஆப்கான் போன்று ரஷ்யா சிரியாவில் முயற்சிக்கவில்லை. மாறாக சிரிய அரசுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை வழங்கி வருகிறது. மறுபுறத்தில் ஈரானுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் நெருக்கமான உறவுகள் உள்ளன. ஈரானிய ட்ரோன்களை ரஷ்யா உக்ரைனுக்கு எதிரான போரில் பாவித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் வணிக ரீதியான உறவுகளும் உள்ளன. ரஷ்யா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒன்று தசம் நான்கு ஏழு பில்லியன் பெறுமதியான பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளது. இவற்றுடன் கோதுமை, பாலி, சோளம், மரப்பொருட்கள், கப்பல் போக்குவரத்து உபகரணங்கள் போன்றவை அடங்கும். அதேபோல் ஈரானும் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. இப்பெறுமதி ட்ரோன்களை தவிர்த்த பெறுமதி. மரக்கறி, பழங்கள், ரசாயன பொருட்கள் போன்றன ஏற்றுமதி பொருட்களுக்குள் அடங்கும். இவற்றை விட இராணுவ போர் தளவாடங்களை ரஷ்யா ஈரானுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இவ்விரண்டு நாடுகளும் அணு ஆயுத உற்பத்தி விடயங்களில் இணைவாக செயல்படுகின்றன.
ஈரானும் ரஷ்யாவும் மிக நெருக்கமான உறவை கொண்டுள்ளன. இவர்களுக்கிடையிலான உறவு மத்திய கிழக்கில் தோன்றியுள்ள ஹமாஸுக்கு எதிரான போரில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் சங்கடங்களை ஏற்படுத்துகின்றன. இவ்வருடம் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஈரானிய ஜனாதிபதி அசர்பைஜான் ரெய்சி ஹெலிகாப்டர் விபத்தில் காலமானார். ஈரானிய விவகார அமைச்சர் ஹொசைன் அமீரப்டோலாயன் இவ்விபத்தில் கொல்லப்பட்டார். இது விபத்தல்ல, இஸ்ரேலின் தாக்குதல் என கருதப்படுகிறது. இதற்கு சற்று முன்பாக டமஸ்கஸ் சிரியா உள்ள ஈரானிய தூதரகம் மீது இஸ்ரேல் தாக்குதலை ஏப்ரல் முதலாம் தேதி மேற்கொண்டிருந்தது. இதில் இரு ஈரானிய இராணுவ தளபதிகள் உட்பட பதினாறு பேர் கொல்லப்பட்டனர். இச்சம்பவத்திற்கு பதிலடியாக ஏப்ரல் பதிமூன்று அன்று ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டது. இதில் இஸ்ரேலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. பல ஏவுகணைகளும் ட்ரோன்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டன என இஸ்ரேல் தரப்பும் மேற்கு நாடுகளின் ஊடகங்களும் தெரிவித்தன. ஆனால் இஸ்ரேலுக்கு பல பாதிப்புகள் அல்லது இராணுவ கட்டடங்கள் சேதமடைந்துள்ளன என சுயாதீன ஊடகங்கள் கருத்து தெரிவித்துள்ளன. ஈரான் இஸ்ரேல் போர் மேகங்களை மேலும் இருட்டாக்க இஸ்ரேல் ஈரானில் வைத்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹானியாவை படுகொலை செய்தது. இது ஒரு வகையில் இஸ்ரேலின் பலஸ்தீன அழிப்பின் ஓர் அங்கமாக பார்க்கப்பட்டாலும் மற்றொரு வகையில் ஈரானை இப்போருக்குள் இழுப்பதற்கான முயற்சியாகும். ஈரான் இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது தாக்குதல்களை மேற்கொண்டால் இஸ்ரேலின் பதிலடி என்பது மிகவும் முக்கியமாக அமையும். ஏற்கனவே மத்திய கிழக்கை அண்டிய கடல் பிரதேசங்களில் அமெரிக்க போர்க்கப்பல்கள் நிலை கொண்டுள்ளன. எனவே ஈரானுக்கு இஸ்ரேல் மீது பதிலடி கொடுப்பது சிரமமாக இருக்கும். ஈரானின் நண்பரான ரஷ்யா இப்போருக்குள் வலிந்து இழுக்கப்படும். ரஷ்யா உக்ரைனுடனான போரில் மும்முரமாக உள்ளது. ரஷ்யாவை முடக்க நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவும் பல முனைகளில் முயற்சிக்கின்றன. ரஷ்யாவினை முடக்குவதன் மூலம் இன்று அமெரிக்காவினதும் மேற்கினதும் வணிக போட்டியாளரான சீனாவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கலாம் என மேற்கு கருதுகிறது. சீனா இன்று வணிகப் பொருட்கள் மட்டுமல்லாமல் இராணுவ பொருட்களையும் விற்பனை செய்கிறது. உலக ட்ரோன் விற்பனையை தனது கட்டுப்பாட்டுக்குள் சீனா வைத்திருக்கிறது. பல ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்கிறது. சூடானை பிரித்தமைக்கான காரணங்களில் முக்கியமானது சூடானில் சீனாவின் தலையீடாகும். பிரிக்ஸ் அமைப்பின் வளர்ச்சியானது மேற்கு நாடுகளுக்கு பல வழிகளில் தலையீடியை கொடுக்கிறது. உலக நாடுகள் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கிக்கு மாற்றீடாக ஓர் அமைப்பை தேடுகின்றன. குறிப்பாக மூன்றாம் உலக நாடுகள். பிரிக்ஸ் அதற்கு மாற்றீடாக இல்லாவிட்டாலும் சீனா பல வழிகளில் மூன்றாம் உலக நாடுகளுக்கு உதவி செய்து வருகிறது என்று சீனாவும் ரஷ்யாவும் ஓர் அணியாக செயல்படுகின்றன. ஐரோப்பாவும் மத்திய கிழக்கும் பாலமைக்கும் நாடான துருக்கி ரஷ்யாவுடன் வைத்திருக்கும் நெருக்கமான உறவுகள் நேட்டோவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் எரிச்சலையும் எச்சரிக்கை உணர்வையும் ஏற்படுத்தியுள்ளது.
துருக்கி ரஷ்யாவிடம் இருந்து ஏ நானூறு மிசைல் சிஸ்டத்தை வாங்கியுள்ளது. அக்குயு துருக்கியின் முதலாவது நியூக்ளியர் பவர் பிளான்ட். இதனை ரஷ்யாவே முற்று முழுதாக நிர்மாணிக்கின்றது. இது நேட்டோவின் விருப்பத்திற்கு அப்பாற்பட்டது. ரஷ்யா தனது அரசியல் நகர்வுகளை திட்டமிட்டு செயல்படுத்துகிறது. மேற்கு நாடுகளுடன் அரசியல் கைதிகளை பரிமாற்றம் செய்துள்ளது. செச்சனியாவின் தலைவர்களுள் ஒருவரை ஜெர்மனியில் வைத்து கொன்றமைக்காக ஜெர்மன் சிறையில் உள்ள வடிம் கிராசிகோவ் உட்பட்ட எட்டு பேரை மேற்கு நாடுகள் விடுதலை செய்தன. பதிலுக்கு ரஷ்யா பதினாறு பேரை விடுதலை செய்தது. இது ஆகஸ்ட் மாதம் முதலாம் நாள் நடைபெற்றது. இக்கைதி பரிமாற்றம் நடைபெற்ற ஒரு வாரத்தில் உக்ரைன் தனது படைகளை ரஷ்யாவிற்குள் அனுப்பியது. கே நூற்றி நாற்பத்தி ஒன்று கெர்க்ஸ் ரஷ்யாவின் அணுசக்தியை கொண்ட நீர்மூழ்கி கப்பல். நூற்றி ஐம்பத்தி நான்கு மீட்டர் நீளம் கொண்ட இக்கப்பல் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரமாம் ஆண்டு வட ஆர்டிக் சமுத்திரத்தில் உள்ள பேரன்ஸ் கடலில் காணாமல் போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றில் கெர்க்ஸ் பிரதேசத்தை ரஷ்யா ஜெர்மனியிடம் இருந்து மீள கைப்பற்றியது. இதன் ஐம்பதாவது ஆண்டு நிறைவாகவே நீர்மூழ்கி கப்பலுக்கு கெர்க்ஸ் என பெயர் சூட்டப்பட்டது. அதே ஆகஸ்ட் மாதமே கெர்க்ஸ் கப்பல் மூழ்கியது. அதே ஆகஸ்ட் மாதம் உக்ரைனின் நகர்வும் அமைந்துள்ளது. இது தற்செயலானது. இரண்டாம் உலகப் போரின் பின்னர் முதல் முதலாக ரஷ்யா தாக்குதலுக்கு உள்ளாகின்றது. உக்ரைனின் எல்லையில் அமைந்துள்ள கெர்க்ஸ் பிரதேசத்தில் உள்ள உக்ரைன் தனது படைகளை அனுப்பி பல மைல்கள் சுற்று பிரதேசத்தை கைப்பற்றியுள்ளது. ரஷ்யா பிடித்த உக்ரைன் பகுதிகளை மீள கைப்பற்றாமல் ரஷ்யாவிற்குள் உக்ரைன் நகர்ந்தமை பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. கெர்க்ஸ் பிரதேசத்தில் தொன்னூற்றி ஐந்து வீத வீதத்துக்கும் அதிகமான ரஷ்யர்கள் வாழ்கின்றனர். ரஷ்யாவின் மிகப்பெரிய மூன்று அணுசக்தி உற்பத்தி யகங்களில் ஒன்று இப்பிரதேசத்திலேயே அமைந்துள்ளது. பெருந்தோட்ட விவசாயம், இரும்பு உற்பத்தி போன்றன இப்பிரதேசத்தை வளம் கொளிக்கச் செய்கிறது. ரஷ்யாவின் மேற்கே இப்பிரதேசம் அமைந்துள்ளது. பேட்டில் ஆஃப் கர்ஸ்க் இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மன் படைகளுக்கும் ரஷ்ய படைகளுக்கும் இடையில் முக்கிய போர் நடைபெற்ற பிரதேசங்களுள் ஒன்றாகும். இரண்டு லட்சம் ரஷ்யர்கள் இப்பிரதேசத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். உக்ரைன் தொன்னூற்றி நான்கு கிராமங்களை கைப்பற்றியுள்ளதாக தெரிவித்துள்ளது. பதினெட்டு மைல்கள் தூரம் வரை தாங்கள் கைப்பற்றியுள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. கிர்க்ஸை அடுத்துள்ள பல்கோரோட் பிரதேசமும் அவசரகால நிலையை அறிவித்துள்ளது. பல்கோரோட் பகுதியை ஒட்டியுள்ள உக்ரைன் பிரதேசத்தில் சில பகுதிகளை ரஷ்ய படைகள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துள்ளன. சுட்சா நகரத்தை உக்ரைன் கைப்பற்றியுள்ளது. சுட்சா நகரத்தின் ஊடாக ரஷ்ய எண்ணெய் ஆஸ்திரியா, ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகளுக்கு குழாய்கள் மூலம் செல்கிறது. இந்த நகரத்தை கைப்பற்றியதன் மூலம் ரஷ்ய எண்ணெய் விநியோகத்தை தடைப்படலாம். உக்ரைனின் கிழக்கே அமைந்துள்ள நியூயார்க் நகரத்தை ரஷ்யா கைப்பற்றியுள்ளது. கெர்சிக்கை விட்டுவிட்டு ரஷ்யா உக்ரைனின் கிழக்கு பிரதேசங்களில் அதிக கவனம் செலுத்துகிறது. ரஷ்யாவின் படை நகர்வுகளுக்கு உட்பட்ட பிரதேசமே நியூயார்க். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நியூயார்க் நகர பெயர் நாஹோராஸ்க் என மாற்றப்பட்டது. இதற்கு நியூயார்க் ஒரு முதலாளித்துவ பெயர் என குற்றச்சாட்டப்பட்டிருந்தது. பின்னர் மீண்டும் இரண்டாயிரத்தி பதினாறில் நியூயார்க் என மாற்றப்பட்டது. இத்தாக்குதல் நடைபெற்று ஒரு சில நாட்களுக்குள் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றில் உக்ரைன் படைகள் மற்றொரு தாக்குதலை மேற்கொண்டன.
ரஷ்யாவிற்கும் கிரீமியாவிற்கும் இடையில் பொது கப்பல் போக்குவரத்தை நடத்தும் மிகப்பெரிய துறைமுகங்களில் ஒன்று கஃப்காஸ். இது ரஷ்யாவில் அமைந்துள்ளது. இதனை திட்டமிட்டு உக்ரைன் தாக்கியுள்ளது. அங்கு தரித்து நின்ற எண்ணெய் தாங்கி கப்பல் ஒன்று தாக்குதலில் முற்றாக அழிந்துள்ளது. ரஷ்யாவையும் கிரீமியாவையும் இணைக்கும் கேர்ச் ஸ்ட்ராவே கேர்ச் நீரிணை மீதான பாலம் முன்னர் உக்ரைன் தாக்குதலுக்கு உள்ளாகி சேதமடைந்த நிலையில் உள்ளது. தற்பொழுது ரஷ்யா கிரீமியாவிற்கு படகுகள் மூலமாகவே பொது போக்குவரத்தை செய்து வருகிறது. இத்தாக்குதல் ரஷ்யாவிற்கும் கிரீமியாவுக்கும் இடையிலான போக்குவரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். உக்ரைன் கடற்படை இப்பிரதேசத்தில் ஆதிக்கம் செலுத்த தொடங்கினால் கிரீமியாவை தங்க வைக்க ரஷ்யா போராட வேண்டி வரும். இது உக்ரைனிடம் இருந்து பிடித்த பிரதேசங்களின் சில பகுதிகளை ரஷ்யா இழக்க வேண்டி வரும். ப்ரோல்டாஸ்க் ஆயில் ஸ்டோரேஜ் இது ரஷ்யாவின் ரோஸ்டோவ் பிரதேசத்தில் உள்ள முக்கிய எண்ணெய் களஞ்சியம். உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளாகி எரிந்து கொண்டிருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி இது நடைபெற்றது. சயாம் நதி மீது அமைந்துள்ள மூன்று முக்கிய பாலங்களை உக்ரைன் தகர்த்துள்ளது. இது ரஷ்ய படைகளை தனிமைப்படுத்தியுள்ளது. இந்த நதி ரஷ்யா உக்ரைன் ஊடாக பாய்கிறது. இந்த நதியின் கேர்ஸ்க் பகுதியில் ரஷ்ய படைகளின் நகர்வுகளை கட்டுப்படுத்த உக்ரைன் அமெரிக்கா வழங்கிய ஹிமார்ஸ் ராக்கெட் சிஸ்டம் மற்றும் வெடிக்கக்கூடிய ட்ரோன்கள் மூலம் இதனை உக்ரைன் சாத்தியப்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் வல்கோகிரான் ரீஜன் அமைந்துள்ள மரனோவ்கா மிலிட்ரி ஏர்ஃபீல்ட் மீது தாக்குதலை நடத்தியுள்ளது. இப்பிரதேசம் உக்ரைன் எல்லையில் இருந்து சற்று தள்ளியே உள்ளது. உக்ரைன் தனது ரஷ்ய எல்லையில் இருந்து நூற்றி எண்பது மைல்கள் தூர தாக்குதலை லாங் ரேஞ்ச் ட்ரோன்கள் மூலம் நடத்தியுள்ளது. Andrei Bochkov, Volgograd region governor, உக்ரைனின் ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஆனால் நியூயார்க் டைம்ஸ் உட்பட்ட மேற்கு ஊடகங்கள் இராணுவ தளத்திற்கு பாதிப்புகள் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளனர். நாசாவின் செயற்கைக்கோள் எடுத்த படங்கள், வீடியோக்களை ஆதாரமாக முன்வைத்துள்ளார். எது எப்படி இருப்பினும் உக்ரைன் கேர்சிக் பிரதேசத்துடன் நின்றுவிடாது ரஷ்யாவிற்குள் தனது படை நகர்வுகளை தாக்குதல்களையும் மேற்கொள்ள தொடங்கிவிட்டது என்பதற்கு இந்த விமான தாக்குதல் உதாரணமாகும். உக்ரைன் உளவு பிரிவான டபிள்யூ பி யூ இத்தாக்குதல் பற்றி கருத்து தெரிவித்த போது, கிளைட் குண்டுகளை பாவித்து ரஷ்யா உக்ரைனில் மக்கள் வாழும் பகுதிகளில் கட்டடங்களை அழித்துள்ளது. எனவே நாங்கள் அவர்களது விமானப்படை களஞ்சியங்கள் மீதே தாக்குதல்கள் நடத்துகிறோம். அதன் மூலம் அவர்களது விமான மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம் என கூறியுள்ளது. கடந்த சில நாட்களில் ரஷ்யா உக்ரைன் கிழக்கு பிரதேசத்தில் முக்கிய நகரங்களை கைப்பற்றி வருகிறது. போக்ரோவ்ஸ்க் உக்ரைன் இராணுவத்தினருக்கு மிக முக்கியமான நகரம். இதனை ரஷ்யா கைப்பற்றியுள்ளது. இப்பிரதேசத்தில் வாழும் அறுபதனாயிரம் உக்ரைனியர்கள் கடும் ஆபத்தில் உள்ளதாக மேற்கு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யா இந்த நகரத்தை கைப்பற்றினாலும் அங்கு வாழும் மக்கள் ஆபத்தான நிலையில் உள்ளதாக மேற்கு ஊடகங்கள் தெரிவிப்பது வழமையாக உள்ளது. டொரட்ஸ்க் உக்ரைனின் கிழக்கே அமைந்துள்ள நகரம். இது ரஷ்ய சாம்ராஜ்யத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் உருவாக்கப்பட்ட நகரம். டான்பஸ் பிரதேசத்தின் முக்கிய பொருளாதார மையம். இதனையும் ரஷ்யா கைப்பற்றியுள்ளது. போக்ரோவ்ஸ்க், டொரஸ்க், நியூயார்க் ஆகிய நகரங்களின் வீழ்ச்சியானது உக்ரைனுக்கு கிழக்கு பகுதியில் மேலும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் கடந்த மே மாதத்தில் இருந்து ரஷ்யா உக்ரைனின் தலைநகர் கீவில் குறிவைத்து தாக்கி வருகிறது. Roman Kostenko, the Secretary of the Defense and Intelligence Committee in Ukraine's Parliament, Ukraine ஊடகவியலாளருக்கு இவர் கேர்ஸ்கை மீள கைப்பற்ற அவர்களிடம் போதிய படைகள் அங்கு இல்லாத போதும் கிழக்கு உக்ரைனில் அவர்கள் அதிக கவனம் செலுத்துவது அவர்களது மிக முக்கிய போர் மூலோபாய தந்திரங்களில் ஒன்று என்று தெரிவித்துள்ளார். தற்சமயம் கேர்ஸ்க் பிரதேசத்தை மீள கைப்பற்ற ரஷ்யா முனையவில்லை, ஆர்வமும் காட்டவில்லை. ஆனாலும் ஆங்காங்கே ரஷ்ய படைகள் உக்ரைனுக்கு எதிராக தாக்குதல்களில் ஈடுபட்டுள்ளன. கேர்ஸ்க் பிரதேசத்தை உக்ரைன் கைப்பற்றியமைக்கான பிரதான காரணம் ஒரு பவர் சோன் மண்டலத்தை உருவாக்குவதே என உக்ரைன் தெரிவித்துள்ளது. புட்டின் ரஷ்ய பிரதேசங்களில் இருந்து உக்ரைன் வெளியேறிய பின்னரே பேச்சுவார்த்தை சாத்தியம் என கூறியுள்ளார். உக்ரைனிய கமாண்டர் ஒருவரின் கருத்து மிக தெளிவாக உக்ரைன் யுக்தியை வெளிப்படுத்தியுள்ளது. We want to bring the war to their territory. போரை அவர்களது பிரதேசத்துக்குள் கொண்டுவர விரும்புகின்றோம் என்றார். இதுவரை காலமும் போர் உக்ரைனின் நாட்டுக்குள்ளேயே நடைபெற்றது. இப்பொழுது அது ரஷ்யாவிற்குள் நகர்ந்துள்ளது. கேர்ஸ்க் பிரதேசத்தில் அமெரிக்கன் ஜிபியு முப்பத்தி ஒன்பது பாம்ஸை தொடர்ச்சியாக உக்ரைன் ரஷ்ய படைகள் மீது வீசி வருகிறது. இங்கு தங்கியிருந்த ரஷ்ய படை வீரர்கள் பலர் குண்டு தாக்குதல்களுக்கு உள்ளாகி இறந்துள்ளனர். கேர்ஸ்க் உடன் நின்று விடாது வொரான்சிக், சாவ்லெஸ்கியா, பாரிசோங் பிளெஸ்க் ஆகிய பிரதேசங்களையும் உக்ரேனிய படைகள் தாக்கியுள்ளன. ரஷ்ய விமான தளங்கள், களஞ்சியங்கள் மீதான தொடர்ச்சியான தாக்குதல்கள் ரஷ்யாவிற்கு பாதிப்பையே ஏற்படுத்தும். அதே சமயம் உக்ரைன் அமெரிக்க தயாரிப்பான அட்டசிம்ஸ் ராக்கெட்டுகளை ரஷ்யாவினுள் பாவிப்பதற்கு அமெரிக்காவிடம் அனுமதி கேட்டுள்ளது. இதுவரை அமெரிக்கா, ஜெர்மனி, கனடா, ஐக்கிய ராச்சியம் ஆகிய நாடுகள் ரஷ்யாவினுள் தங்களது இராணுவ உபகரணங்கள் மற்றும் போர்க்கருவிகளை உக்ரைன் பாவிப்பதற்கு அனுமதி வழங்கியுள்ளன. சில விதிவிலக்குகள் உள்ளன. முதலில் நேட்டோ ஆயுதங்களை உக்ரைன் பாவித்தது. பின்னர் நேட்டோ படைகள் உக்ரைனில் களமமைத்து உக்ரைன் படைகளை வழிநடத்தினர், பயிற்சிகள் வழங்கினர். எஃப் பதினாறு போர் விமானங்கள் பாவிக்கப்பட்டன. இப்பொழுது ரஷ்யாவினுள் நேட்டோ நாடுகளின் போர்க்கருவிகள் உக்ரைனால் பாவிக்கப்படுகின்றன. நேட்டோ நாடுகளின் போர் வீரர்களும் உக்ரைன் படைகளுடன் களமிறங்கியுள்ளனர். ரஷ்யா தொடர்ச்சியாக நேட்டோ மீது முன்வைக்கும் குற்றச்சாட்டை இது உறுதிப்படுத்துகிறது. முன்னாள் அமெரிக்க இராணுவ தளபதி ஜெனரல் ஜார்ஜ் பேட்டன் தனது படை வீரர்களிடம் கூறுவார், துணிச்சல், துணிச்சல், எதிரியுடன் துணிச்சலாக போரிட வேண்டும் என்று ரஷ்ய படைகளுக்கு அது அவசியமான கூற்று.
பெலாரஸின் ஜனாதிபதி அலெக்சாண்டர் லுகன்ஸ்கோ உக்ரைனின் ரஷ்யா மீதான தாக்குதல்கள் ரஷ்யாவை அணு ஆயுத தாக்குதலுக்கு தூண்டும் என தெரிவித்துள்ளார். ரஷ்ய விவகார அமைச்சின் பேச்சாளர் Maria Zakharova, "The such strikes against those targets could result in a large-scale technogenic catastrophe in Europe" என தெரிவித்துள்ளார். உக்ரைனின் ரஷ்யா போர் ஒரு புதிய கட்டத்துக்கு நகர்கிறது. திடீரென உக்ரைனின் ரஷ்யா மீதான தாக்குதல்கள் சர்வதேசத்தை சற்று அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த இரண்டு வருடங்களாக படிப்படியாக ரஷ்யாவிடம் உக்ரைனின் கிழக்கு பகுதியை இழந்து கொண்டிருந்த உக்ரைன் திடீரென போரில் புதிய வடிவெடுத்துள்ளது. இது உக்ரைனால் தனித்து முடியாத விடயம். நேட்டோ நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம், ஜெர்மனி, போலந்து, கனடா போன்ற நாடுகளின் உதவியுடன் அவர்களது வழிநடத்தலுடன் இந்நகர்வினை உக்ரைன் திறம்படச் செய்துள்ளது. போரில் தோல்வியடைந்து கொண்டிருக்கும் பொழுது ராஜதந்திர நகர்வுகள் போரின் திசையை மாற்றும். உக்ரைனின் இந்த நகர்வானது புட்டினை பேச்சுவார்த்தை என்ற சொல்லை அழுத்தமாக உச்சரிக்க வைத்துள்ளது. இப்பொழுது உக்ரைனுக்கு தனது பிரதேசத்தை விடுவிப்பதற்கும் ரஷ்யாவினால் கைது செய்யப்பட்ட உக்ரைனிய படை வீரர்களை விடுவிப்பதற்கும் உக்ரைன் தரப்பில் உக்ரைன் பிடித்துள்ள ரஷ்ய பிரதேசங்கள் உள்ளன. ரஷ்யா உலகரங்கில் சிக்கலான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு போரில் ரஷ்ய ஆதரவு நாடான ஈரான் தள்ளப்பட்டுள்ளது. சிரியாவும் நகர முடியாத நிலை. ரஷ்யாவிற்கு ஆதரவு வழங்குவதற்கு பெலாரஸை தவிர வேறு நாடுகள் இல்லை. சீனா ஆயுதங்கள் வழங்கினாலும் நேரடியாக போரில் இறங்குவதில்லை. உக்ரைன் பிடித்துள்ள பகுதிகளின் ஊடாக ரஷ்ய எரிவாயு மற்றும் எண்ணெய் விநியோகத்தை முடக்க முடியும். இது ரஷ்யாவுக்கு வணிக ரீதியான மோசமான நிலையை ஏற்படுத்தும். தற்பொழுது ரஷ்யா போரை தொடர்ச்சியாக நடத்துவதற்காக மக்களுக்கு அதிகளவு சமூக கொடுப்பனவுகளை வழங்குகிறது. போரில் இறந்த வீரர்களின் குடும்பங்களுக்கு அதிகளவு ஓய்வூதியங்களை வழங்குகிறது. ரஷ்ய வட்டி வீதம் அதிகமாக உள்ளது. அதன் மூலம் ரூபிளின் பெறுமதியை அதிகரித்து சீனா, இந்தியா போன்ற நாடுகளை ரஷ்யாவில் முதலீடு செய்ய செய்கிறது. ஆனால் இதன் எரிவாயு விநியோக முடக்கம் இவற்றை பாதிக்கும். ஒரு வகையில் ரஷ்ய பொருளாதார வளர்ச்சி குறையும். இது ரஷ்யாவின் உக்ரைன் மீதான போரினை பாதிக்கும். கருங்கடலில் உக்ரைன் மட்டுமல்லாமல் மேற்கு நாடுகளின் ஆதிக்கம் அதிகரிக்கும். ரஷ்யாவிடம் இருந்து கிரீமியா தனிமைப்படுத்தப்படும். இப்பொழுது செலன்ஸ்கி போரை நடத்தவில்லை, நேட்டோவை நடத்துகிறது. உக்ரைன் போரின் ஆரம்பத்தில் இருந்து ஒன்றை தொடர்ச்சியாக செய்து வந்தது. அது எதிரிகளை தாக்குவது. விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டாலும் போரின் பாதிப்பை எதிரி உணர்வார். உக்ரைனின் தொடர்ச்சியான முயற்சிகள் இன்று ரஷ்யாவை உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைக்கு செல்லும் நிலைக்கு தள்ளியுள்ளது. போர் இப்பொழுது உக்ரைனின் கைகளுக்கு மாறியுள்ளது. இல்லை இல்லை, நேட்டோவிடம் உள்ளது. இனி நேட்டோவே போரினை நடத்தும், போரிடும். போர் தொடர்கின்றது. ரஷ்யாவின் தற்போதைய பின்னடைவு நிரந்தரமானால் அது சீனா மற்றும் பிரிஸ்கின் எதிர்காலத்தையும் பாதிக்கும்.